வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம வீட்டில இருந்தே இயற்கையான வைத்தியம் மூலமா எப்படி நம்மள தலையில இருக்கக்கூடிய பொடுகுகளை சரி பண்ணி தலைமுடி உதிர்வை சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு தெரியும், பொடுகு இருந்துச்சுன்னா அப்படியே முடி வேரோட கொத்து கொத்தா வர்றதை பார்த்துருக்கலாம். தலை நிறைய முடி கொட்டி சொட்டை வழுக்கையெல்லாம் கூட ஆகும். ஸோ அதிகம் பிரதானமா இருக்கக்கூடிய ரீசன் ஹேர் ஃபாலுக்குன்னு பார்த்தோம்னா இந்த டேண்ட்ரஃப்னு சொல்லக்கூடிய பொடுகு தான். இந்த பொடுகு அழகா இயற்கையான முறையில நம்ம வீட்டுல இருந்து ஒரு 2 எலுமிச்சை பழம் கொண்டு சரி பண்ணிக்கலாம். முதல்ல என்ன பண்ணணும்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். 2 எலுமிச்சம்பழத்தோட சாறை 2 டம்ளர்ல ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டு நம்ம குளிக்கக்கூடிய ஷாம்பு, என்ன ஷாம்பு குளிக்க போறோமோ அதை ஒரு கிண்ணத்துல ஊத்திட்டு அது கூட இந்த எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மிக்ஸ் பண்ண இந்த மிக்சரை நல்லா தலையோட ஸ்கேல்ஃப்ல வச்சு நல்லா மசாஜ் பண்ணி நல்லா ஷாம்பு போட்டு தேய்ச்சி நுர வர மாதிரி தேய்ச்சி நல்லா அலசிடுங்க. அலசி முடிச்ச பிறகு இன்னொன்று ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்க லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதை ஒரு டம்ளர் தண்ணியோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கோகோனட் ஆயில், ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் கோகோனட் ஆயில் அதில் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அந்த ஒரு டம்ளரை மட்டும் தலையில கடைசியாக வாஷ் பண்ணி முடிச்ச பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி முடி ஃபுல்லாக படுற மாதிரி, மெயினாக ஸ்கேல்ஃபில் நல்லா படுற மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. இதை கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா அதை ஊற்றின பிறகு வேற எதுவும் தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. அதோட வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா தலையை நல்லா ட்ரை பண்ணிடுங்க. இதை வாரத்தில் 2 நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க பொடுகு உடனடியாக காணாம போறதை நீங்க பார்க்கலாம். ஜஸ்ட் இதை 2 months try பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக பொடுகு போய் நமக்கு நேச்சுரலாக ஹேர் க்ரோத் இருக்கதை நம்ம பார்க்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.